அன்பார்ந்த தமிழர்களே, தமிழர்களாக இருக்கும் தமிழர்களே, அன்பான உலகப் பெருமக்களே, தமிழ் மொழியின் மீது பற்றும் பாசமும் வைத்துள்ள தாங்கள் அனைவரும் இத்தமிழ் மொழிதான் உலகில் தோன்றிய முதல் பெரு நிலப்பரப்பான நாவலந்தீவின் நடுப்பகுதியான இளமை மாறாத இளமை முறியாத இளமுறியா கண்டத்தில் மனித இனமே தோன்றுவதற்கு முன்பு ஒலிக்கப்பட்ட மொழி, மண்ணுலகின் மூலமொழி என்பதை பற்றி ஆராய்வதற்கு முன்பு இப்புவி எவ்வாறு தோன்றியது, மொழிகளை பேசும் மனிதன் எவ்வாறு தோன்றினான் என்ற புரிதலும் அறிதலும் இருந்தால்தான் தமிழ் மொழியின் தோற்றத்தின் தெளிவும் மொழி உணர்வும் மொழியின் மீது நம்பிக்கையும் உருவாகும். நாம் இருக்கும் இந்த பூமி உலவிக் கொண்டிருக்கும் அண்டத்தில் மட்டுமின்றி அளவற்று பரந்து விரிந்து கிடக்கும் இந்த அண்ட பேரண்ட பெருவெளியிலே உலவிக் கொண்டிருக்கும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது அண்டங்களிலும் அருளாட்சி புரிந்து வரும் பதினெண் சித்தர் பீடாதிபதிகள் கூறும் பேருண்மை செய்தியினை நம்மோடு தத்துவ நாயகமாக தத்துவ வித்தாக வாழ்ந்து வரும் பனிரெண்டாவது பதினெண் சித்தர் பீடாதிபதி குருதேவர் ஞாலகுரு சித்தர் அரசயோகி கருவூரார் ஞானாச்சாரியார் அவர்கள் அருளிய பேருண்மைகளை இப்போது காண்போம். நமது புவியின் வரலாறு. நாம் விண்வெளியிலே காணுகின்ற கோடிக்கணக்கான விண்மீன்கள் பற்றியும் அவற்றிலுள்ள இருபத்தேழு விண்மீன்களின் தொடர்பாகவும் பனிரெண்டு ராசிகளின் தொடர்பாகவும் ஒன்பது கோள்களின் தொடர்பாகவும் ஒரு பெரிய நெருப்புக்கோளம் சூரியனிலிருந்து பிரிந்து வந்து சுழல ஆரம்பித்தது. அந்த நெருப்புக்கோளம் தீப்பிழம்புகளோடு நூறு கோடி வருடங்கள் சுழன்று கொண்டிருந்தது. அது ஒரு நெருப்பு கோளமாகவே இருந்தது. பின்பு தீப்பிழம்புகள் அடங்கி வெப்பம் தணிந்து தட்பவெட்ப மாற்ற அடிப்படையிலே நூறு கோடி ஆண்டுகள் பனிக்கட்டி கோளமாகவே இருந்தது. இப்பனிக்கட்டிகள் உருகி நூறு கோடி ஆண்டுகளாக இப்புவி நீர்க்கோளமாக இருந்தது. பிறகு நூறு கோடி ஆண்டு கால இடைவெளியிலே நீர் வற்றி சாம்பல் மேடுகளும் பெரிய கற்பாறைகளும் நீர்ப்பரப்பில் மேல் தோன்றின. அந்த நேரத்தில் அண்ட பேரண்டங்களிலிருந்து பதினெண் சித்தர்கள் தங்களது துணைவர்களான பதினெட்டாம் படி கருப்புகளோடு இந்த மண்ணுலகுக்கு வந்தார்கள். தண்ணீர் பரப்புகளுக்கு இடையே இருந்த இளமை மாறாத இளமை முறியாத ஏழாயிரம் கல் பரப்பளவுள்ள இளமுரியா கண்டத்திலே the last Lemuria கான்டினென்டில் வந்து இறங்கினார்கள். அவர்கள் இன்னும் எவ்வளவு காலம் கழித்து இந்த நீர்ப்பரப்புகள் குறையும், பிறகு எப்போது மண் தோன்றும், அதன் பிறகு பயிரினங்கள் உயிரினங்கள் தோன்றும் என்பதையெல்லாம் கணக்கிட்டு ஆய்வுகளை நடத்திவிட்டு மீண்டும் அண்ட பேரண்டங்களுக்கு சென்றார்கள். அப்படி சென்றவர்கள் அடிக்கடி இம்மண்ணு உலகத்திற்கு வந்து சென்றார்கள். அப்படி வந்து சென்ற காலங்களிலே அவர்கள் பேசிய அவர்களின் தாய்மொழிதான் தமிழ் மொழி.
எனவேதான் தமிழ் மொழியைப் பற்றி பதினெண் சித்தர்களின் நூல்களில் கூறும்போது இம்மண்ணுலகில் கல் தோன்றி மண் தோன்றாத காலத்திலே ஒலிக்கப்பட்ட, அதாவது பேசப்பட்ட ஒரு மொழிதான் தமிழ் மொழி என்று கூறுகிறார்கள். இதேதான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாழொடு முன் தோன்றி வளர்த்த மூத்த தமிழ் குடி என்பார்கள். எந்த பயிரினமோ உயிரினமோ தோன்றாத தொன்மையான இந்த பூமி தோன்றிய ஆரம்பத்திலேயே அண்ட பேரண்டங்களிலிருந்து வந்த பதினெண் சித்தர்கள் பேசிய மொழிதான் தமிழ் மொழி. எனவேதான் தமிழ் மொழி அண்ட பேரண்ட அருளுலக ஆட்சி மொழியான அருளூறு அமுத தெய்வீக செந்தமிழ் மொழி என்று கூறப்படுகிறது.